வாழ்க்கையின் பாடுகள் எதுவரைக்கும் என்னுடைய பாடுகள் நீடித்து கொண்டே போகிறது? எதுவரைக்கும் நான் பாடுபட வேண்டும்? எதுவரைக்கும் நான் கஷ்டப்பட வேண்டும்? எதுவரைக்கும் நான் கண்ணீர் சிந்த வேண்டும்? கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியினால் அவரை பாடுவேன். கர்த்தர் எனக்கு நன்மை செய்கிறபடியினால் அவரை பாடுவேன். சங்கீதம் 13:6 கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்திற்கு முன்பாக அநேக பாடுகளை சகித்து வந்து சங்கீதக்காரன் என்ன இதை வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். அதுக்கு முன்னாடி அநேக துன்பத்தின் பாதையில நடந்திருக்காரு. கர்த்தாவே, எது வரைக்கும் என்னை மறைத்திருப்பீங்க? எது வரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீங்க அப்படின்னு அநேக கஷ்டங்கள், அநேக பாடுகளை அவர் சகிச்சுட்டு தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் அவங்களோடு கூட நன்மை செய்திருக்கிறார். என் இருதயத்தில சஞ்சலம் நித்தமும் இருக்கிறதே வைத்திருக்கிறேனே, எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துருக்கள் என்னை மேற்கொள்வார்கள்? என் தலையை எப்படி என்னை தாழ்த்துகிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முந்தின வசனம்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்படி நீங்கள் கடந்து வந்து சொல்லுகிறீர்களா? எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் எது வரைக்கும் பாடு, எது வரைக்கும் என்னோட பாடுகள், எத்தனை ஆண்டுகள், 1 வருடம், 2 வருடம், 3 வருடம், நான் ஆண்டுகள் கடந்து கொண்டே இருக்கிறதே, என்னோட பாடு இன்னும் முடியவில்லையே அப்படின்னு தவித்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார் கர்த்தர். நீங்க வந்து புலம்புறீங்க, எது வரைக்கும் ஆண்டவரே எங்களை இப்படி வச்சிருப்பீங்க? எது வரைக்கும் நான் கஷ்டப்பட வேண்டும்? எத்தனை ஆண்டுகள் நான் கஷ்டப்பட வேண்டும் அப்படின்ட்டு அநேக காரியங்களை குறித்து நம்ம காத்திருப்போடு கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டுகளும் போய்விட்டதே, நம்முடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ? ஆனாலும் சங்கீதக்காரன் நன்மையினாலே என்ன பண்ணான்? கீர்த்தனம் பண்ணான். அதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட பாடுகள் வழியாய் கடந்து வந்த சங்கீதக்காரனுக்கு ஆண்டவர் கடைசியில என்ன கொடுத்த? நன்மையினாலே அவனை முடிசூட்டினார். அதே போலதான் அநேக பாடுகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்மை காத்திருந்தார்கள். நன்மைக்காக காத்திருக்கிறீர்களா? அது பல வருடங்கள் ஆகியும் உங்களுக்கு அது கிடைக்கவில்லையா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் நன்மை, உன் வருஷங்கள் உனக்கு வரும். நன்மையான வருஷங்கள் உனக்கு வரும். அநேக சஞ்சலங்கள், பாடுகள், தவிப்புகள், ஏமாற்றங்கள் அநேகம் உண்டு. காத்திருப்பின் காத்திருந்து காத்திருந்து இருதயம் இளைப்படைந்து போய்விட்டது. எதை குறித்தாலும் ஒரு பயம், எதை குறித்தாலும் ஒரு நடுக்கம், எதை குறித்தாலும் ஒரு ஏமாற்றம், இப்படிப்பட்ட காரியங்களில் நீங்க இருந்து கொண்டிருக்கிறீங்க. எதுவரைக்கும் எதுவரைக்கும் என்ற தோல்வி முடிந்தது. கர்த்தர் சொல்லுகிறார், உன் தோல்வி எல்லாவற்றையும் முடிய பண்ணுகிறேன், உன்னை ஜெயமாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாடு அனுபவிக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் என்றைக்கும் மறைப்பதில்லை, உன்னை நான் என்றைக்கும் மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவர் நம்மளுக்கு எல்லா காரியங்களும் முடிந்த பின்பு உங்களுக்கு கண்டிப்பா நன்மை செய்வார். நீங்கள் கடந்து வந்த பாதை அநேக துன்பத்தின் பாதையா இருக்கலாம், காத்திருப்பின் பாதையா இருக்கலாம். ஆனால் என் தேவன் சொல்லுகிறார், உன் காத்திருப்பில உனக்கு ஒரு நிச்சய ஆதாயத்தை வைத்திருக்கிறார். உங்களை படிப்படியாய் படிப்படியா உயர்த்துவதற்கானதான் உங்களை இந்த சோதனைக்குள்ள உங்களை நடத்துகிறார். இந்த சோதித்த பின் பொன்னாக உங்களை விளங்க பண்ணுவார். பொன்னாக அவர் விளங்க பண்ணுவார். அவர் புலம்புறாரு, சங்கீதக்காரன் புலம்புறாரு. அதுக்கு முந்தின வசனம், இந்த நன்மையான வசனத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அடி மேல அடி, கஷ்டம் மேல கஷ்டம் வருகுதா? கவலைப்படாதீங்க, நன்மையை வைத்திருக்கிறார் கடவுள், உங்களுக்கு நன்மையை வைத்திருக்கிறார். ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். என்னையும் என் குடும்பத்தையும் நடத்தின தேவன் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நடத்த வல்லவரா இருக்கிறார். எதை குறித்தும் நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. தன் கண்ணீரின் பாதையில் நீங்க நடந்தாலும் நித்தமும் உங்களை வழிநடத்த அவர் வல்லவரா இருக்கிறார். Praise Lord.